ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து நல்ல சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் மாங்காய் வச்சு என்னன்னு பார்ப்போம் வாங்க.
இப்போ மாங்காய் சீசன் ஆரம்பமாயிருச்சு. இந்த மாங்காவை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதாவது மாங்காய் முரப்பா. மாங்காய் வந்து அப்படியே குட்டி பிள்ளைகள்லாம் சாப்பிட பிடிக்காது. இந்த இனிப்பு கலந்து நம்ம முரப்பாவை செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இனிப்புக்காக நாங்கள் வெல்லமோ அல்லது சீனியோ சேர்க்கலை. இதில் வந்து கெமிக்கல் ஃப்ரீயான கற்கண்டை வச்சு தான் இந்த சுவையான ஸ்வீட் மேங்கோ முரப்பா செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்வோன்னு பார்ப்போம்.
மாங்காய் முரப்பா செய்கிறதுக்கு நாங்கள் 3 மாங்காய் எடுத்திருக்கோம். அப்புறம் 600 கிராம் போல் கற்கண்டு எடுத்திருக்கோம். இந்த 3 மாங்காய் சேர்ந்து ஒரு 800 கிராம் இருக்கும். முதல்ல வந்து மாங்காவை நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு மாங்காவோட தோலை வந்து நம்ம நல்லா சீவிக்கணும். அதுக்கப்புறமா அதை வந்து ஒரு நீல வாக்கில் நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். கல்கண்டை கொஞ்சம் தட்டிட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக்கி வச்சுக்கணும். இந்த கல்கண்டு பார்த்திங்கன்னா கெமிக்கல் சேர்க்காத சர்க்கரை தான் இது. ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வைக்கணும். இப்போ அந்த தண்ணியில் நம்ம வெட்டி வச்சுருக்க மாங்காயை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். அது வெந்துருச்சா அப்படின்றத நம்ம ஒரு கத்தியால் குத்தி பார்த்தோம் அப்படின்னாலே தெரிஞ்சிரும். இது வந்து ரொம்ப குழைய விடக்கூடாது. கரெக்டாக வெந்த பிறகு நம்ம அதை வந்து எடுத்துடணும். நம்ம இப்போ இந்த மாங்காயெல்லாம் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த வெந்த மாங்காய் துண்டை நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டுக்கணும். அதுக்கு மேலேயே நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த கல்கண்டு பவுடரை நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோம். கற்கண்டு பொடி வந்து ஒரு 3 கப் போல் வரும். இந்த கல்கண்டை மாங்காய் மேலே தூவி இதை வந்து ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே வச்சுருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ரெஸ்ட் பண்ண விட்டுருங்க.
இந்த அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து தண்ணி விட்டுருக்கும். இப்போ இந்த மாங்காய் கலவையை நம்ம வந்து ஒரு அடிகனமான பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இதை வந்து அலுமினியம் கடாயில் மட்டும் கிண்டக்கூடாது. நீங்கள் வந்து வேறு கடாயில் கிண்டிக்கலாம். இப்போ வந்து கொதி வந்த பிறகு அதை வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இது வந்து கட்டியாயிட்டே வரும்போது ஒரு அரை மூடி எலுமிச்சை சாறு மட்டும் இதில் பிழிஞ்சு விட்டுக்குவோம். அப்போ தான் வந்து அந்த சிரப், சுகர் சிரப் வந்து கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கும். அடுத்தே வந்து நம்ம கொஞ்சோண்டு ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம கிளறிக்குவோம். ஏலக்காய் தூள் சேர்த்து நீங்கள் வந்து கட்டியார வரைக்கும் கிண்டிகிட்டே இருங்க. இது வந்து ஒரு கம்பி பதம் வரும். ஒரு கம்பி பதம் ஸ்டேஜ் வர வரைக்கும் அதை கிண்டணும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நமக்கு வந்து ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. ஸோ நம்ம இறக்கிடுவோம். சுவையான மாங்காய் முரப்பா சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் இதோட சுவை வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த சீசன் டைம் இந்த ஈஸியான ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.